அனைவருக்கும் வணக்கம். வேணுகானம் நிகழ்ச்சியின் மூன்றாவது பகுதிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். கடந்த ரெண்டு பகுதியில் வந்து மாஸ்டர் வேணு எப்படி திரைத்துறைக்கு வந்தார், எப்படி நௌஷத் அலியே வந்து மாஸ்டர் வேணுவை பார்த்து வியந்து பாராட்டினார், அவருடைய முதல் படத்தில் வந்து அந்த பாட்டினால என்ன பிரச்சனை ஏற்பட்டது, அதே போல் பிரேமிச்சூடு படத்தோட கம்போசிங் போது நடந்தது என்ன போன்ற பல விஷயங்களை வந்து கடந்த ரெண்டு பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்தரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் மீண்டும் என் இதயம் கிடந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காதலிக்க நேரமில்லை படத்தை தெலுங்குல வந்து பிரேமிச்சி சூடுன்னு ரீமேக் பண்ண போது தமிழில் வந்து ஜேசுதாசும் சுசிலாவும் பாடிய என்ன பார்வை உந்தன் பார்வைங்கிற அந்த பாட்டை வந்து தெலுங்குல கண்டசாலாவையும் சுசிலாவையும் வைத்து பதிவு செய்தார் மாஸ்டர் வேணு. தெலுங்குலையும் அந்த பாட்டு வந்து ஒரு சூப்பர் ஹிட் பாட்டானது.
దొరికేరు దొరగారు ఇక నిన్ను విడబోరు.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான திரைப்படம் பாக்கிய தேவதை. ஜெமினி கணேசன் சாவித்ரி நடித்த அந்த படத்துல வந்து பாடல்கள்லாம் வந்து தஞ்சை ராமையாதாஸ் எழுதியிருப்பாரு. இதுல மனசை உருக்கக்கூடிய ஒரு பாடல் வந்து பி சுசிலா பாடியிருப்பாங்க. வாழ்வின் சுகம் இதுதானா அம்மா, வாழ்வின் சுகம் இதுதானா அப்படின்ட்டு. இந்த பாடலோட பிரதியும் இல்லை. இந்த இடத்துல நான் வந்து ஒரு விஷயத்த சொல்ல ஆசைப்படுறேன். நம்மளால பார்க்க முடியாத, நம்மளால கேட்க முடியாத பல பாடல்களை வந்து கஷ்டப்பட்டு தொகுத்து யூடியூப்ல கொடுத்துட்டு இருக்காரு வேம்பர் மணிவண்ணன். அவருடைய பல பாடல்களை எடுத்து நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். பல அரிய பாடல்கள் வந்து அவர் எப்படி தான் தேடி கண்டுபிடிக்கிறார் அப்படின்னே தெரில. அவருடைய அந்த சீரிய முயற்சிக்கு வந்து என்னுடைய பாராட்டுதல்களையும் என்னுடைய நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்வின் சுகமிதுதானா அம்மா, வாழ்வின்
பாக்கிய தேவதை படத்துல பல இனிமையான பாடல்களை பி சுசிலாவுக்கு கொடுத்திருப்பார் மாஸ்டர் வேணு. தஞ்சை ராமையாதாஸ் எழுதிய பாட்டு இது, கொக்கரக்கோ கூவிடுச்சம்மா அப்படின்னு ஒரு பாட்டு. இது வந்து படம் வந்த டைம்ல தினமும் ரேடியோவில் இழுத்த ஒரு பாடல்.
கரக்கோ பூவிடிச்சம்மா, கொடுவெயிலும் ஏறிடுச்சம்மா, குஷியாக தூங்க செல்லம்மா.
பாக்கிய தேவதை படத்துல ஜமுனாராணி கண்டசாலா குரல்கள்ல ஒரு இனிமையான பாடல். இந்த பாட்டையும் வந்து தஞ்சை ராமையாதாஸ் தான் எழுதியிருப்பாரு. கவி பாடும் கண்களினாலேன்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு பிறகு கேட்கவே இல்லை.
கவி பாடும் கண்களினாலே கதை பேசும் பொன்னிதழ் மேலே தெய்வீக காதலின்பம்.
வண்ண மலரோடு கொஞ்சம் பாசத்தென்றல் போலேன்னு ஒரு பாட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான நாட்டுக்கு ஒரு நல்லவள் படத்துல இடம்பெற்ற பாட்டு இது. எஸ் எஸ் ஆர் விஜயகுமாரி நடித்த படம் இது. இந்த பாடல் வந்து மாஸ்டர் வேணுக்கு பெரும் புகழை தேடி தந்த ஒரு பாடல். ஆனால் இந்த பாட்டை பாடியது வந்து சீர்காழி கோவிந்தராஜனா திருச்சி லோகநாதனா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை இன்றும் உண்டு.
மலரோடு கொஞ்சும் பாசத்தென்றல் போலே வாழ்விலே காதல் கதை பேச.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளியான திரைப்படம் பாட்டாளியின் வெற்றி. இதில் பல அருமையான கிராமிய மனம் கமழும் பாடல்களை மாஸ்டர் வேணு கொடுத்திருப்பாரு. இந்த படத்திற்கு வந்து எஸ் ராஜேஸ்வரராவ் இசையமைச்சிருக்காரு, மாஸ்டர் வேணு இசையமைச்சிருக்காங்க. சில பாடல்களை வந்து ராஜேஸ்வரராவ் இசையமைச்சிருக்காரு, சில பாடல்களுக்கு மாஸ்டர் வேணு இசையமைச்சிருக்காரு. பின்னணி இசை படத்திற்கு வந்து மாஸ்டர் வேணு தான் பண்ணியிருப்பாரு. இதில் டிஎம்எஸ் பாடிய ஒரு இனிமையான பாடல்.
தண்டடேக்கு மேலடேக்கு தங்கம் தயிலாளே, நல்ல சலங்க மாலை சல சலங்குது பொண்ணுங்குயிலாளே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளியான திரைப்படம் ராஜமகுடம். தெலுங்கிலிருந்து டப் செய்யப்பட்டு தமிழில் வந்த படம் இது. என்டிஆர் ராஜசுலோச்சனா நடிச்சிருப்பாங்க. இதில் பி லீலா பாடிய ஒரு பாடல் மாடப்புறாவே ஓடி வருவாயா அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பட காட்சியை பார்க்கும்போதே தெரியுது, தெலுங்குல வந்து பாடக்கூடிய அந்த வாயிசைப்புக்கு தமிழில் வந்து லீலா பாடியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக தெரியும்.
மாடப்புறவே ஓடி வருவாயா, எம்மச்சான கண்டிய மாடப்புறவே ஓடி வருவாயா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளியான திரைப்படம் புதிய பாதை. ஜெமினி, பாலாஜி, சாவித்ரி நடித்த இந்த படம் வந்து ஏகி ராஸ்தாங்கிற ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக். இதில் மருதகாசி ஒரு பாட்டு எழுதியிருப்பார், ஆசைகள் மலர்வது பருவ நெஞ்சிலேன்னு டிஎம்எஸும் ஜிக்கியும் பாடியிருப்பாங்க. இந்த பாடல் வந்து ஒரு ஹிந்தி பாட்டோட மெட்டு தான், ஆனால் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆசைகள் மலர்வது பருவ நெஞ்சிலே, ஆனந்தம் வளர்வது பழகும் அன்பிலே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு வெளியான திரைப்படம் காணல் நீர். நாகேஸ்வரராவ், தேவிகா நடித்த இந்த படத்தை வந்து பானுமதி தயாரித்து டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் வந்து பானுமதியும் ஜிக்கியும் சேர்ந்து ஒரு இனிமையான பாடலை பாடியிருப்பாங்க. கண்ணில் தெரிந்தும் கைக்கு வராத காணல் நீர் உண்டுன்னு ஒரு பாட்டு. இந்த பாடல்லாம் கேட்கறதுக்கே அவ்வளோ இனிமையாக இருக்கும்.
கண்ணில் தெரிந்தும் கைக்கு வராத காணல் நீருண்டு, கட்டழகிருந்தும்
காணல் நீர் படத்தில் பானுமதிக்கு ஒரு அருமையான பாட்டை கொடுத்திருப்பார் மாஸ்டர் வேணு. வழி தேடி வந்தாய் புரியாமல் நின்றேன், புரிகின்ற வேளை பிரிவாகி சென்றாய்னு ஒரு காலத்தில் ரேடியோவில் தினமும் ஒலித்த பாடல் இந்த பாடல்.
வழி தேடி வந்தாய் புரியாமல் நின்றே புரிகின்ற
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வரைக்கும் மாஸ்டர் வேணு வந்து தெலுங்கு படங்களுக்கெல்லாம் மியூசிக் போட்டுட்டு தான் இருந்தார். கொஞ்ச நாள் வந்து உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருந்தார். எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அன்று மாஸ்டர் வேணு நம்மை விட்டு பிரிந்தார். அவர் தமிழில் இசையமைத்த படங்கள் வந்து வெறும் பத்து படங்கள் தான். ஆனால் அதுலேயும் பல நல்ல பாடல்களை அவர் கொடுத்திருக்காரு. அந்த நல்ல பாடல்களைப் போல் மாஸ்டர் வேணுவும் என்றும் நம் மனதில் நிறைந்திருப்பார். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.